அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடிய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் புனிதமிக்க ஜும்மாவுடைய நாளில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இன்றைய தினம் பேசப்படக்கூடிய சொற்பொழிவின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பயனுள்ளதாக ஆக்க வேண்டி பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினிய எல்லாமுள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களை சிறப்பித்தவனாக படைத்திருக்கிறேன் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அதே போன்று இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மனிதர்களும் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மவுத், எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தில் மரணித்தே மரணத்தை சுவைத்தே தீர்வார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றான். எந்த ஒரு மனிதருக்கும் மரணம் வராமல் இல்லை, இல்லாமல் இல்லை என்பதை நாம் குர்ஆன் வசனங்கள் இறைவனுடைய வார்த்தைகளின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? வஅபுது ரப்பக, உமது இறைவனை வணங்குவீராக, ஹத்தா யஅதியக்கல் யகீன், என்னை வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் எதுவரை என்று சொன்னால் மரணம் வரும் வரை, மரணம் வரும் வரை, மவுத் வரும் வரை என்னை நீங்கள் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். மரணம் வர வரைக்கும் என்னை நீ வணங்க தான் செய்யணும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மவுத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜி முஷையதா, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு மரணம் என்பது மரணம் என்பது வந்தே தீரும். உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் சரி, எவ்வளவு உறுதியாக ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டையை நீங்க கட்டி வைத்திருந்தாலும் உங்களுக்கு மரணம் என்பது வரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த மரணத்தை விட்டு இந்த உலகத்துல எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு கருத்து என்று இருக்குமானால் உலகத்தில் பல்வேறு விஷயங்களில் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் யாருக்கும் முரண்பாடு ஏற்படாது. அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள், மரணம் என்பது வரும். எல்லா கொள்கை உள்ள உடையவர்களும் எல்லா மதத்தினர்களும் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நம்பிக்கை மரணம் என்பது உண்மை. ஏனென்றால் கண் முன்னால் பார்க்கிறோம். கண் முன்னால் இந்த மரணத்தை பார்க்கின்ற காரணத்தினால் மரணம் என்பது அனைவருக்கும் வரும் என்பதை என்ன செய்கிறோம், ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சொல்கின்ற அடிப்படையில் குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் ஐனமா தக்குனு யுத்ரிக்குமுல் மவுத், நீங்க எங்க இருந்தாலும் இந்த மவுத் என்பது வரும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய செல்வ செழிப்பான மக்கள், முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்களை அல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பல்வேறு நேரங்களில் அல்லாஹ் உதாரணமாக கூறுவான். ஃபிரௌனை உதாரணமாக கூறுகின்றான், ஹாரூனை உதாரணமாக கூறுகின்றான். ஃபிரௌன் போன்றவர்களெல்லாம் அன்றைய காலத்து அரேபியர்கள் மத்தியிலே எகிப்து நாட்டிலே மிகப்பெரிய ஒரு மன்னனாக ஆட்சி செய்தான். அவனால் இயன்ற அளவிற்கு அவனுடைய பொருளாதாரத்தை, அவனிடம் கொடுக்கப்பட்ட செல்வாக்கை, அதிகாரத்தை எல்லாம் தவறான முறை முறையில் பயன்படுத்தினான். அதற்குண்டான அழிவை இந்த உலகத்திலே அல்லாஹ் அவனுக்கு காண்பித்தான். அவனுக்கு செல்வம் வழங்கப்பட, காரூனுக்கு வழங்கப்படாத செல்வம் இல்லை. அவனுடைய அரண்மனையில் அவனுடைய கஜானாவை திறப்பதற்குண்டான சாவியை தூக்குவதற்கே பல நபர்கள் தேவை என்ற அளவிற்கு அவனுக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காரூன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தான், ஃபிரௌன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தான், அல்லாஹ் கட்டுப்படாமல் நடந்தான். ஏன்? சாதாரணமாக ஒரு மனித நேயம் என்பது அவனிடம் இல்லை. ஃபிரௌன் அவனுக்கு ஏராளமான செல்வங்கள் கொடுக்கப்பட்டது. ஏன்? அந்த சமுதாயத்தவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த முந்தைய வேதக்காரர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுக்கு வழங்காத அருட்கொடைகள் இல்லை. சொர்க்கத்திலிருந்து உணவு கொடுக்கப்பட்டது, இன்னும் ஏராளமான அருட்கொடைகள் எல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதிகமான தூதர்கள் அவர்களிடம் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கை என்பது சரியாக இல்லை. அவர்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளுகின்ற முறையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு அல்லாஹ்வின் மீதான ஒரு சந்தேகம் இருந்து கொண்டேதான் இருந்தது என்ற செய்திகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மரணம் என்பது முலாகீக்கும் ஃபஇன்னல் குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, இந்த மௌத் என்பது நீங்கள் எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ, மரணத்தை பார்த்து என்ன செய்யறான் மனிதன் வந்து உலகத்துல மனித மரணத்தை பார்த்து பயப்படுவான். மரணமாயிடக்கூடாது, இறந்துடக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டால் நன்றாக இருக்குமே என்று எண்ணுகிறான். அந்த நீங்க எப்படி இந்த மரணத்தை எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ, மனிதன் ஓடுறான் மரணத்தை விட்டு. இப்போ நல்ல சம்பாதிச்சுட்டான், அதை அனுபவிக்க காலம் வேணுமே நினைக்கிறான். சம்பாதித்தவன் அதை அனுபவிக்க காலம் இன்னும் இருந்திருந்தால் இன்னும் இன்னும் சில விஷயங்களை செஞ்சுக்கலாம், செய்து கொள்ளலாம் என்று எண்ணுகிறான். நீங்கள் எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அது முலாக்கிக்கும், உங்க முன்னால வந்து நிற்கும். நீங்க ஓடுவீங்க, உங்க பின்னால துரத்திட்டு எல்லாம் வராது, உங்க முன்னால வந்து நிற்கும், உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னஹு முலாக்கிக்கும். அப்போ மரணம் என்பது சந்தி உங்களை சந்திக்க உள்ளது என்பதை, இப்போ மரண நினைவு என்பது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு நினைவூட்டல் தான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எந்நேரம் மரணத்தை பற்றி நினைவூட்டிக் கொண்டிருப்பார்கள்.
இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு சாதாரண ஒரு வழிபோக்கனை போல் வாழ் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். ஒரு வழியை கடந்து செல்பவனை போல் வாழ், அவ்வளவுதான் இந்த உலகம். அந்த உலகத்தை வந்து பெருசா அல்லாஹ் வந்து சொல்லலை. ஏன்னா அந்த உலகத்துல வாழக்கூடிய காலகட்டம் குறைவுதான். இன்றைய காலகட்டத்திலும் இன்றைய உணவு பழக்க முறைகள், அதன் மூலமாக ஏற்படுகின்ற நோய்கள், அதன் மூலமாக உலகத்தில் என்பது வாழ்நாள் என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் குறைக்கப்பட்டு தான் இருக்கின்றது. இந்த குறைக்கப்பட்ட இந்த வாழ்நாளை நாம் எவ்வாறு கழிக்கிறோம் என்பதுதான் நம்மிடம் உள்ள ஒரு கேள்வியாக இருக்கின்றது, இறைவன் வைக்கின்ற சோதனையாகவும் இருக்கின்றது. இப்ப அல்லாஹ் வந்து சொல்லுகிறான், இந்த நீங்கள் விரண்டு ஓடுகின்ற அந்த மரணம் எங்கேயும் இல்லை, முன்னால வந்துடும். அல்லாஹ் எப்ப எழுதிட்டானோ, அல்லாஹ் வந்து எல்லாருமே எல்லாம் பதிவு செய்யும். உனக்கு இந்த நேரத்துல, இந்த இடத்துல, இந்த வினாடியில, இந்த நொடியில் மரணம் ஏற்படும் என்று அல்லாஹ் என்ன செய்து விட்டான், ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் எழுதி விட்டான். அல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றான், ஒரு இலை கீழே விழுந்தாலும், அமா தஸ்குது வரக்கத்தின், ஒரு இலை கீழே விழுந்தாலும் அல்லாஹ் என்ன செய்வதில்லை, அதை அறியாமல் இருப்பதில்லை. ஒரு இலை கீழே விழுறத அறிவான் அல்லாஹ். அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதர்கள் என்னவெல்லாம் செய்தார்களோ, செய்கின்றார்களோ, செய்ய போகிறார்களோ அனைத்தையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், பதிவு செய்து வைத்திருக்கின்றான். விதியை அல்லாஹ் எழுதிட்டான். அல்லாஹ் இன்ன நேத்து நடந்ததையும் எழுதிட்டான், இன்னைக்கு நடக்கிறதையும் எழுதிட்டான், நாளைக்கு நடக்க போறதையும் எழுதிவிட்டான். ரப்புல் ஆலமீனுக்கு அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஃபஅலுல் லிமா யுரீத், அவன் அவன் நாடியதை செய்வான். அதே மாதிரி குன் என்று சொன்னால் ஃபைன் அராத செய்யும், அவன் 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 ஒரு விஷயத்தை செய்யணும்னு அவன் நாடுனா குன் ஆகு என்று சொல்லுவான். ஃபயகுன், அது ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னும் இந்த நம்பிக்கை முதல்ல, இந்த நம்பிக்கையில் முதல்ல உறுதியாகணும். அல்லாஹ் வந்து அல்லாஹ் ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து அதை செய்யணும் இதை செய்யணும்லாம் இல்லை. குன் என்று சொன்னால் ஃபயகுன், அது ஆகிவிடும். அப்ப அனைவரையும் அல்லாஹ் என்ன செய்து விட்டான், அனைவருக்கும் கிதாபுல அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் விட, மனிதன் எழுதுவோ மனிதன் எழுதக்கூடியது ஒன்றை விடலாம். பல்வேறு விஷயங்களை வரலாறுகளை எழுதும் போது சில வரலாறுகள் சில தவறுகள் வரலாம், அது எழுதக்கூடியவர்கள் பிழை விடலாம். ஆனால் இறைவன் ஒன்றை விடாமல் இலை உதிர்வதை கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், எழுதி வைத்திருக்கின்றான். அவன் அறிவான், அதை எழுதுவான், அவன் முன்கூட்டி எழுதி வைத்துள்ளான். அப்ப இந்த உலகத்துல நமக்கு எப்ப மரணம் வருதுன்னு அல்லாஹ் நமக்கு மறைச்சுதான் வச்சிருக்கிறான். நாளைய பற்றி அறிவு உங்களுக்கு கிடையாது, நாளை என்ன நடக்கும் என்ற அறிவு உங்களுக்கு கிடையாது, அதை நான் உங்களுக்கு கொடுக்கல. திரைக்கு பின்னால் என்ன இருக்கும்ன்றது உங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கு உங்களுக்கு அந்த அறிவை நான் கொடுக்கல, அது எல்லாம் நான் தான் அறிவேன். நாளை என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சா அதற்கேத்த ஏற்ற மாதிரி நீங்க என்ன செய்வீங்க, முற்படுத்தி சில விஷயங்களை செ- நன்மைகளை செஞ்சுக்கிட்டு தீமைகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு தேவைப்பட்ட மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்குவோம், பிளெக்சிபிளா இருந்து வாழ்ந்துட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த நடிப்பெல்லாம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, எந்நேரமும் இரையச்சமா இருக்கணும். எப்ப வேணாலும் உயிரை கைப்பற்றும், அது உனக்கு தெரியாது, நான் முன்கூட்டியே அதை எழுதி வைத்து விட்டேன். அது பிறந்த குழந்தையா இருக்கட்டும், அல்லது எண்பது வயசு வயதானவராக இருக்கட்டும், அது நூறு வயது வரை கூட வாழ வைத்து சோதிப்பான் அல்லாஹ். இந்த மரணத்திற்கு மரணத்தை ஒவ்வொருவரும் நினைவு கூற வேண்டும். அதே நேரத்துல இந்த மரணத்தை என்ன செய்யணும்? மரணம் வரும் என்ற பயம் ஒரு மனிதனுக்கு இருந்தால்தான் அவன் நாளை தீமை செய்ய மாட்டான். நாளைக்கு மரணம் வரலாம், இன்னைக்கு மரணம் வரலாம், பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல மரணம் வரலாம். எத்தனை பேர் தொழுகையில மரணம் அடைகிறார்கள்? ஏன் கழிவறைக்கு சென்று வராமல் கூட என்ன ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, போனாரே கழிவறைக்கு வரல, திரும்ப வரல, என்னன்னு போய் பார்த்தா அங்கு மரணம் அவருக்கு ஏற்பட்டு விட்டது. உறங்கிக் கொண்டிருந்தவர் காலையில் எழவில்லை. என்னவென்று பார்த்து எப்போதும் எட்டு மணிக்கு எந்திரிச்சிருவாரு, எப்போதும் ஃபஜ்ருக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாரு, எப்போதும் மூன்று மணிக்கெல்லாம் அதிகாலையில் எழு எழுந்திருக்கக்கூடியவர் இன்றைக்கு எழுந்திருக்கவில்லையே, சரி இன்றைக்காவது ஒரு நாள் தூங்கட்டும்னு சொல்லி வீட்டுல எல்லாம் பார்த்தா, ஆனா அவர் என்ன, அவருக்கு அவருக்கு நிலைமை அங்கு மரணம் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி எவ்வளவு சம்பவங்கள் இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம். சர்வ சாதாரணமாக இந்த உலகத்துல மரணம் என்பது இது போன்ற பல நிகழ்வுகள் என்பது நடக்கிறது. இப்ப இந்த மரண சிந்தனை என்பது நம்மிடம் இருக்க வேண்டும். அல்லாஹ் வந்து மரணம் வந்து ஒவ்வொருக்கும் எப்போ வேணாலும், அதனால தான் அல்லாஹ் சொன்னாங்க, கபறுகளை சந்திங்க, மண்ணறைகளை அதிகமா சந்திங்க. ஏனென்றால் அது மரணத்தை பற்றி உண்டான சிந்தனையை தூண்டும். இப்ப நாமும் நாமளும் இந்த குழியில தானே வந்து அல்லாஹ் நம்மளையும் அல்லாஹ் வந்து இந்த குழியில தானே போட போறான். மனிதர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் நாளை நம்ம நம்ம இறந்த பிறகு எப்போ உயிர் போகும் தெரியல, போன பிறகு நம்மளையும் இந்த நம்மையும் இந்த குழியில தானே புதைக்க போறாங்க என்ற ஒரு இந்த மரண மரண சிந்தனை என்பது வர வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபறுகளை சந்திங்க. அங்க போய் இறந்தவங்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்ய சொல்லலை, அவங்கள்ட்ட போய் உதவி தேட சொல்லலை. ஏன்னா அவங்களுடைய நிலை என்ன என்பது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த இந்த உலகத்துல மரணத்திற்கு பிறகு ஒரு முஸ்லிமா முஃமினாக இருக்கக்கூடியவன், இறைவனை நம்பிக்கை கொண்டவன், அவனுக்கு மரணத்தை பற்றி உண்டான சிந்தனை, மறுமை நாளை பற்றி உண்டான கபருடைய நம்பிக்கை என்பது அவனிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவனுக்கு ஒருவன் மரணித்த பிறகு அவனுக்கு இனிமேதான் லைஃப், வாழ்க்கை என்ன செய்கிறது, ஆரம்பிக்கிறது. மரணத்திற்கு பிறகுதான் மனிதனுடைய நிலை, வாழ்க்கை என்ன என்பது, உண்மையான வாழ்க்கை என்பது ஆரம்பிக்கிறது. அதுதான் ஒரு முஃமினுடைய நம்பிக்கை. அதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற மரண நம்பிக்கை. இந்த உலகத்துல வாழ்வது என்பது இது டெஸ்ட் தான். இதற்கு பிறகுதான் என்ன ஆகுது என்பதை பார்க்க வேண்டும். அப்போ ஒரு ஒரு மனிதன் மரணிக்கிறான் என்றால் அவனுக்கு அதற்கு பிறகு என்ன, கபருடைய வாழ்க்கை என்று இருக்கிறது. அந்த கபருடைய வாழ்க்கையில அவன் என்ன செய்யறான்? இப்ப அங்க அல்லாஹ் முதல்ல மூன்று கேள்வி கேட்பானே, அல்லாஹ் வானவர்களை வச்சு அல்லாஹ் கேட்டு வைப்பானே, அந்த கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா அவனுடைய நிலைமை என்ன ஆகுறது? மர் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? ஒமா நபி நபியுக்கு ஒமா நபியுக்க, உன்னுடைய நபி யார்? அதே மாதிரி ஒமா தீனுக்க, உன்னுடைய தீன் என்ன, மார்க்கம் என்ன என்று கேட்கப்படும் போது எல்லாராலையும் சுலபமான கேள்வி, சுலபமாக பதில் சொல்லலாம் என்று நினைத்தால், ஆனால் எல்லாருடைய வாய் அந்த இடத்துல பேசாது.
அல்லாஹுக்கு முன்னால நிற்கும் போது அவன் இஷ்டத்துக்கெல்லாம் அந்த உலகத்துல ஃப்ரீடமா அல்லாஹ் கையை காலை அசைச்சு கொடுக்குறானே, வாயெல்லாம் அசைக்கிறானே, அது போன்று அவன் முன்னால் நிற்கும் போதோ அவன் இந்த உலகத்துல மரணித்த பிறகோ அதெல்லாம் நடக்காது. நம்முடைய விருப்பப்படியெல்லாம் இருக்க முடியும். விருப்பப்படி கொடுத்த வாழ்க்கை முடிந்து விட்டது, அவகாசம் முடிஞ்சிச்சு. அவகாசத்திற்கு பிறகு இப்ப அவன் கண்ட்ரோல் எடுத்துறான். நீ செஞ்சதுக்கெல்லாம் பாரு, நீ செஞ்சதுக்கு தண்டனை அனுபவி. திரும்ப வந்து நான் யாரெல்லாம் திரும்பவும் என்ன படைச்சு உலகத்துக்கு அனுப்பி திரும்பவும் நன்மை செஞ்சுட்டு வரேன்னு சொன்னாலும் அது கிடையாது. அதுவும் குரான்ல அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப என்ன நிலைமை? கபூர்ல நல்லவனாக இருந்தால் அவன் அந்த கபரோட கபூரிலேயே அல்லாஹ் வந்து அவனை வந்து சுப சுகமான வாழ்க்கையை கபூர்ல கொடுப்பான். இதே கெட்டவனாக வாழ்ந்து பல தீமைகளை செஞ்சு அதுக்கு அல்லாஹ்விட்ட மன்னிப்பும் கேட்காம அதன்படியே அவன் வாழ்ந்தால் அவன் நரகத்திற்குண்டான வாழ்க்கையை அவன் ஏற்படுத்தி கொண்டான். அதற்கு கபூர்லேயே அவன் வேதனை செய்யப்படுவான். கபூர்லேயே பல்வேறு விதமான வேதனைகள் அங்கு கொடுக்கப்படும். கபூர் நெருக்கும், ஒழுங்காக உறங்க முடியாது, ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அது மாதிரி ரொம்ப வெப்பத்தை அங்க கடந்து அனுபவிப்பான். இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாம் அங்க இருந்து உணர்வான். அதற்கு பிறகு நம்ம ஏன் இந்த தப்பை செஞ்சிட்டோம், நம்ம நரகத்துக்கு போக போறோமேன்னு பயப்படுவான். ஒரு ம ஒரு உயிர் மரணித்தவுடன், அந்த உயிர் மரணித்தவுடன் அதனுடைய நிலையை பாருங்க. அதற்கு பிறகே அது வந்து அது எல்லாமே தெரிஞ்சுக்குது. அந்த ஆத்மா வந்து நம்ம மரணிச்சிட்டோம், நமக்கு எல்லாரும் கூட இருந்து அழுகுறாங்க, நம்ம உறவினர்கள் அழுகிறார்கள், நம்ம நம்முடைய மனைவிமார் அழுகுறாங்க, பிள்ளைங்க அழுகுறாங்க, எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் அந்த உயிர் வந்து அறிந்து கொள்கிறது, அந்த ஆத்மா அறிந்து கொள்கிறது. அதையெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆத்மா வந்து என்னை வந்து சொல்லும். அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, இதுவே நல்ல ஆத்மாவா இருந்தா உடனே என்னை எடுத்துட்டு போங்க, கத்தி மோனி கத்தி மோனி, என்னை எடுத்து கொண்டு செல்லுங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று அந்த ஆத்மா சொல்லி கொண்டிருக்கும். ஏன் வே குழியில வைக்கிறதுல ஏன் வேகமா கொண்டு போகணும்? ஆஹ் ஏன்னா அவன் நல்ல நல்ல ஆத்மா, அது நன்மையை செஞ்சிருக்கு. வானவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அல்லாஹ் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இன்பங்களுக்கு இன்பங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது, சொர்க்கத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது, அல்லாஹ்விடம் நற்பேறு கிடைக்க போகிறது என்ற ஆர்வத்துல இருக்குது. இதே கெட்ட ஆத்மாவா இருந்தா வஹிரூனி, பிற்படுத்துங்கள் என்னை, முன்னால கொண்டு போகாதீங்க, எனக்கு பின்னால கொண்டு போங்க, சீக்கிரம் குழியில வச்சிடாதீங்க, வேதனை இனிமே எனக்கு, இனிமே என்ன வேதனை செய்ய போறாங்க, அட்டிக்க போறாங்க, சம்மட்டியால அட்டி உள்ள போகுது, நரகத்துல அவ்வளவு வேதனைகள் கொடுக்கப்படும். அதனுடைய முதல் ஆரம்ப நிலை என்னவென்றால் இந்த கபர் தான். கபூர்ல அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு என்னை பிற்படுத்துங்கள் பிற்படுத்துங்க, பின்னால கொண்டு போங்க அப்படிம்பாங்க. யாருக்கு அதாவது கேட்குமா? அந்த ஆத்துமா சொல்லும் போது யாருக்கு அதாவது கேட்குமா? லா துஸ்மிஉல் மௌத்தா, இறந்தவர்களை உம்மால், ரசூலுல்லாவை பத்தி சொல்றான், இறந்தவங்களை உம்மால் கூட என்ன செய்ய முடியாது, செவியேற்க செய்ய முடியாது. இறந்தவர்களை உம்மால் ரசூலுல்லாவால செவியேற்க செய்ய முடியாது, ரசூலுல்லாவே முடியாது அப்படின்னா நாம எப்படி கேட்போம்? நாம நம்மால கேட்க முடியுமா? நான் எவ்வளவு பெரிய இந்த உலகத்துல நல்லவனா வாழ்ந்து எவ்வளவோ தீமைகளை செஞ்சுட்டு அல்லாஹ் வந்து அவனை சோதனைக்குள்ளாக்குனா அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? அப்ப நம்ம நம்மள்ட்ட வந்து அந்த ஆத்மா நம்ம அங்க போய் அவனால என்ன அழுதாலும் சரி புலம்பினாலும் சரி, அல்லாஹ் எங்க வாப்பாவுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்டாலும் கேட்பான், கேட்கலாம், கேட்கணும். ஆனா அவர் இணை கற்பித்த நிலையில மன்னிச்சுட்டா மரணித்தால், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்த நிலையில மரணித்தால், அல்லாஹ்வை மறுத்து மரணித்தால் அவனுடைய நிலை என்ன? அபுதாலிப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அபுதாலிப் அவர்கள் அவங்கள பாதுகாத்தாங்க. ஆனா அவங்களே அவர்களுடைய நிலையே கடைசியில் என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ் வந்து சொர்க்கத்துக்கு போக வைக்கல, நரகத்திலேயே க கடைசி நிலையில அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அப்படிதான் அவர்களுடைய நிலையை ஆக்கினான். அதே மாதிரி இணை வைத்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது ஒரு நபிக்கு அழகல்ல, அது முன்மாதிரி அல்ல அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கை செஞ்சான். இணை வைத்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கவும் முடியாது, கூடாது. அப்ப அவர்களுடைய நிலை. அப்போ இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் நாம் செய்கின்ற அமல்கள் செஞ்சிருவாங்க. நிறைய பேர் அமல்கள் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி அமல்கள் செய்யலாம். ஆனால் இந்த கொள்கை இருக்கிறது அல்லவா, நம்ம எப்படிப்பட்ட ஒரு கொள்கையை அல்லாஹ் எப்படி அல்லாஹ் நம்புறோம், நம்புகிற விதத்துல சரியான முறையில் நம்புறோமா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கை தவறாக இருந்தால் எல்லா நன்மையும் செஞ்சவங்க கூட இணை கற்பித்தல் காரணத்தினால இன்ன ஷிர்கல் அருள்முன் அலிம் அல்லாஹ் சொல்றானே, மகத்தான பெரிய மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு பாவம்னா இணை கற்பித்தல். நம்ம சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த இணை கற்பித்தல் பாவத்தினால ஒருத்தன் எங்க போறான்? நரகத்திற்கு போகணும். மக்கால உள்ள மக்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்லும் போது, இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்னால் அந்த மக்கள் எதற்காக சண்டை போட்டான்? அல்லாஹ்வை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போடவே இல்லை. அல்லாஹ்வின் பெயரால சொல்லுவான், அல்லாஹ்வின் மீது சத்தியம் தான் சத்தியமிட்டு சொல்லுவான். அதே நேரத்துல லாத்தின் மீது சத்தியமாக, சிலை சிலைகள் பேர் லாத், உஸ்ஸாவின் மீது சத்தியமாக, மனாத்தின் மீது சத்தியமாக என்று உலகத்தில் படைக்கப்பட்ட கற்களை எல்லாம் கடவுளாக ஆக்கி கொண்டார்கள். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவங்களை அதை கொடுத்தார்கள். அன்றைய அரபுகள், அரபு நாட்டு மக்கள் தான், அரபியர்கள் தான் அல்லாஹ்வே நம்புறாங்க. அல்லாஹோடு சேர்த்து சில கடவுள்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். பல கடவுளை ஏற்படுத்தி கொண்ட காரணத்தினால் அல்லாஹ்வின் மீது பெரிய கடவுள் அல்லாஹ், இவங்கெல்லாம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் மழையை தர்றதுக்கு ஒரு கடவுள், வெயில கொடுக்கறதுக்கு ஒரு கடவுள், கஷ்டத்தை நீக்கிறதுக்கு ஒரு கடவுள், இப்படி ஒவ்வொரு கடவுள்களாக ஏற்படுத்தி ஏற்படுத்தி அதை வியாபாரமாகவே ஆக்கிவிட்டார்கள். மக்கா முழுவதும் சிலைகளை வைத்து மக்கா அதை வியா பெரிய வியாபாரமா, அந்த வியாபாரம் இல்லைன்னா பொருளாதாரம் இல்லைன்ற சூழ்நிலையில இருந்துச்சு. இப்போ தூதர் வரும்போது நீங்கள் ஒருவனை மட்டும் லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் இல்லல்லா, அவனை தவிர வேற யாரும் இல்லை, வணக்கத்திற்குரிய அவனை தவிர வேற யாரும் இல்லை என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அவன் மட்டும்தான் இறைவன். அப்போ அதை சரியாக அந்த இறைவனை வணங்கக்கூடிய அந்த கொள்கை வந்து அவங்கள்ட்ட ஒருவன் மட்டும்தான் என்றால் சும்மா ஒருவன்ற ஏத்துக்கிறது இல்லை. செயல்முறையில அந்த வணக்க வழிபாடுகள்ல உள்ளத்துல எப்படி இருக்கு, ஒருவனை மட்டும்தான் வணங்குறோமா, இல்ல இன்ன பிற மனிதர்களுக்காக வணங்குறோமா, முகஸ்துதி இருக்குதா, அல்லது வேறு விதமாக விஷயங்களுக்காக இறைவனையும் வணங்கிவிட்டு நம்ம நம்மையே அறியாமல் இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்கின்றோமா என்ற கொள்கையில நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா?
அல்லாஹ்வுக்கு ஒரு வணக்கத்தை செய்றீங்க, தொழுறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, ஜக்காத்து செய்றீங்க, அல்லாஹ்வுக்காக செய்யறோன்ற ஒரு உள்ள உறுதியா இருந்துட்டு பக்கத்துல கூடவே இந்த காரணத்திற்காக இவருக்காக அவங்களுக்காக என்று போனா அப்படித்தானே ஸ்டார்ட் ஆகுது அங்க இணை வைத்தல் என்பது. இப்ப இதனால ஒருத்தன் நரகத்துக்கு போறான் அப்படின்னு சொன்னா உலகத்துல சாதாரணமா நினைத்து கொண்டு எவ்வளவு அமல் செய்தவன், எவ்வளவு பெரிய தாடி ஜுப்பா எல்லாம் மணக்க மணக்க அத்தரெல்லாம் பூசிட்டு வந்தாலும் பார்ப்பதற்கு பெரிய இபாதத்தாளி மாதிரி இருந்தாலும் இந்த கொள்கையில வந்து அவன் தடம் புரண்டுட்டா அந்த இடத்துல எப்படி ஆகுது? இவ்வளவு நன்மைகளை சேர்த்தான், இவ்வளவு விஷயங்களை செஞ்சான், ஆனா நன்மைகளை ஹதீஸ் இருக்குதா இல்லையா? அதே போன்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர்கள் சொல்லுவாங்க. ஒருத்தன் ஒருவன் வந்து மலை அளவுக்கு நன்மையை கொண்டு அல்லாஹுடைய அல்லாஹுடைய அல்லாட்ட கொண்டு போய் அல்லாஹ் இவ்வளவு நன்மையை செஞ்சிருக்கேன்னு சொல்லி அல்லாட்ட சொல்லுவான். ஆனா அந்த ம அந்த நன்மையெல்லாம் அல்லாஹ் தூசி மாதிரி பறக்க விட்டுருவான், அது ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவான். இவ்வளவு நன்மையை செஞ்ச, ஆனா என்னை நம்ப வேண்டிய விதத்துல நம்பலையே, கொள்கையில சரியா இல்லையே, உலகத்துல இணை துணைகளை எனக்கு இணையா ஆக்கிட்டியே, இல்லல்லா என்னை தவிர வேற யாரும் இல்லைன்னு சொன்னனே, அந்த இல்லல்லாவை எங்க கொண்டு போய் போட்ட? அல்லாஹ்வோட சேர்த்து அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் இல்லை என்றெல்லாம் சொல்றான். உடன் சேர்த்து கொண்டாயா இல்லையா? ஏன் ம இந்த கடவுள் ம லாத் ம உஸ்ஸாவை ஏன் நீ சேர்க்கிற? இப்ப அல்லாஹ் வந்து இப்படி இதை வந்து எச்சரிக்கை செய்யணும். அதில் சரியாக இல்லாவிட்டா ஒட்டுமொத்தமாக எல்லாம் போயிடும். இப்போ நாளை மறுமை நாள்ல கல்லா இதா பலகதி தராக் வகீல மன்ராக், அல்லாஹ் சூரா கியாமாவில் சொல்கிறான், உயிர் உயிரை அவனுடைய அவனுடைய தொண்டை குழியில் அடையும் போது, உயிர் போற நேரத்துல தொண்டை குழியை அடையும் போது கல்லா இதா பலகதி தராக்கி வக்கீல மன்ராக், யார் மந்திரிச்சிட்டு இருக்கிறா? அவன் கேட்பான், மனிதன் கேட்பான், மந்திரிப்பவன் யார்? யாராவது மந்திரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? மந்திரிப்பவன் யார்? வக்கீலமன் வண்ண அன்னஹுல் ஃபிராக், அவனுக்கு புரிஞ்சிரும், ரைட்டு நம்ம உயிரே போக போகுது, நாம போக போறோம் அப்படின்றத அவன் விளங்கி கொள்வான். அந்த நேரத்துல மரணம் ஏற்படுற மனிதன் விளங்கி கொள்வான். மரணம் ஏற்படும் போதும் நமக்கு உயிர் தான் பிரியுதுங்கிறத விளங்கிறான் விளங்கிடுறான். அதே நேரத்துல மன்னரை ஆஹ் இறந்த பிறகுக்கு அப்புறமும் அவன் உணர்றான் எல்லாத்தையும், இப்படியெல்லாம் நம்மளுடைய உயிர் போது நன்மை செஞ்சிருக்கலாமே. ஃபிரௌனு எல்லாம் தெரிந்த ஆணவம் முடிச்சிட்டு இருந்தான். கடைசி நேரத்துல நான் ஆஹ் அல்லாஹ்வை நம்புறேன்னு சொன்னான், அல்லாஹ் ஏத்துக்கல. ஏனென்றால் அவன் பெருமையும் ஆணவம் பிடிச்சி இறுதி நேரத்துல சக்கராத்துல வைக்கும் போதுதான் நம்ப வேண்டாம், அல்லாஹ் ஏத்துக்கல. அப்போ அப்போ இந்த உலகத்துல உனக்கு இவ்வளவு அவகாசம் கொடுக்கப்படு கொடுக்கப்படுகிறது, ஏன் பயன்படுத்திக் கொள்ளவில்லை? அதான் இறைவனுடைய கேள்வி. இப்போ உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் வழங்கப்பட்ட காலங்கள் அவகாசங்களை வீணடித்து விட்டு இறுதி நேரத்தில் வந்தால் அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவான். அப்போ அந்த நேரத்துல வக்கீலமன் ராக், மந்திரிப்பவன் யார்? வல்ல அன்னஹுல் ஃபிராக், இதுதான் பிரிவு, மரணம் வந்துருச்சுன்னு அவன் எண்ணுவான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். யா அல்லாஹ், மரணித்த பிறகு உயிர் பெற்று எழுந்த உயிர் பெற்று என்னை எழ வச்சிருக்கிற, அதனால நான் என்ன செய்றேன், உனக்கு நன்றி செலுத்துகிறேன்.
உனக்கே புகழ் அனைத்தும் என்று நாம் என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹ் என்ற பிரார்த்தனையை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஏன்? அதுவும் ஒரு மவுத்து தான். உறக்கம் என்பது, ஏன்னா உறக்கத்திலேயே மரணம் போகலாம். எங்க போறோம்னு தெரியல, கண்ணை மூடுனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல, இல்ல என்ன நடக்கிறது என்றது புரியல. அப்போ ஒரு மவுத்து அந்த இடத்துல ஏற்படுது. அதற்கு பிறகு டக்குன்னு உயிர் பிடிச்சி எழுதும். அப்போ உயிர் போயிட்டு வருது, அது ஒரு மவுத் என்று சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பெற்று மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுத்தான் அந்த அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் அல்ல எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. தினமும் அதை நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். உறங்கும் போது மவுத்துல போயிடுறோம் போயிடுறோம் மவுத்து ஆயிடுறோம். அடுத்து காலையில எழுந்திருக்கிறோம். மூணு மணிக்கு வந்து உயிர் வருது, சில பேருக்கு நாலு மணிக்கு வருது, சில பேருக்கு ஃபஜ்ர் தொழாம எட்டு மணிக்கு உயிர் வருது, சில பேருக்கு பத்து மணிக்கு பன்னெண்டு மணிக்கெல்லாம் உயிர் வருது போயிட்டு. அவ்வளவு ஃபஜ்ர் தொழாமையும் உயிர், இப்படி உயிர் போய் வருதா இல்லையா? இந்த உயிர் போகிற ஒவ்வொரு நாளும் நாம வந்து அப்ப ஒரேடியா போயிட்டா அப்ப நிலை என்ன ஆகும்? அந்த போயிட்டு காலையில வந்துடுறோம், அப்படியே ரொட்டீன் ஆகுது, நமக்கு தெரியல. அதுவே ஒரேடியா போயிட்டா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, பிரிவு. அதற்கு பிறகு கபூர்ல வைக்க வேண்டியதான், அதற்கு பிறகு கேள்விதான், அதற்கு பிறகு அல்லாஹ் முன்னால நிக்க வேண்டியதுதான். இப்ப இதெல்லாம் வந்து வந்துருச்சுன்னா அடுத்து திரும்ப அந்த பூமிக்கு வரவே முடியாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடும். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாடி நனையும் அளவிற்கு அழுதார்கள் கபருக்கு முன்னால் என்று அல்லாஹ் நபி தோழர்கள் கேட்டார்கள். அல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, சொர்க்கத்தை பற்றி சொல்லப்படுகிறது, நரகத்தை பற்றி அல்லாஹுடைய தோழர்கள் சொன்னார்கள், அப்போதெல்லாம் நீங்கள் அளவில்லை. நாங்கெல்லாம் கேட்டு அவங்களுக்கெல்லாம் இறைச்சம் அதிகமாகும். சொர்க்கத்தை பத்தி ஒருத்தவங்க வந்து இறைச்சமா ஒருத்தவங்க உங்கள்கிட்ட பேசுறாங்க, குர்ஆனை பத்தி பேசுறாங்க, ஹதீஸை பற்றி, ஆமா அந்த தவறெல்லாம் செய்யறோம், திருத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் இதெல்லாம் சொல்றான். இறைச்சம் உண்மையான மூமினா தான் இறைச்சம் வரும். அதை காது கொடுத்து செவிதாழ்த்தி கேட்பான். அப்படி கேட்கும் போது சில பேருக்கு அழுகையே வரும் குர்ஆன் வசனத்தை கேட்கும் போது. அந்த அளவுக்கு அவன்கிட்ட ஈமான் இருந்தா அழுகை வரும் குர்ஆனுடைய வசனங்களை கேட்கும் போது. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உஸ்மான் அலி அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி சொல்லும் போதெல்லாம் அழல. சரி, நரகத்தினுடைய வேதனைகளை சொன்னாங்களா, அப்பவும் அழல. கபூரை பத்தி கபருக்கு முன்னால இருந்து அழுகுறீங்களே, அவங்க கபூரை பத்தி தான் பயப்படுறாங்க. ஏன்? என் மனிதன் இதெல்லாம் ஓகே, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் பெர்ஃபெக்டா நடக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு மார்க்கத்தை செயல்படுத்துறோம். ஆனா முதல்ல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இன்ன கபரை, கபர் என்பது அவ்வளவு மன்சில், அதுதான் முதல் வீடு. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய வீடை கட்டி வச்சு வைத்திருந்தாலும், மாளிகையை கட்டி வைத்திருந்தாலும், உங்களுக்கு கபர்ல முதல் வீடு என்ன? இறந்ததற்கு பிறகு முதல் வீடு கபர் தான். இறந்ததற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு முதல் வீடு என்ன? கபரு தான். அதனாலதான் அழுகுறேன். முதல் முதல் நிலை, மனிதன் இறந்த பிறகு அவனை வைக்கக்கூடிய முதல் நிலை என்ன? கபரில் தான் வைக்கப்படுவான். இறந்த பிறகு அடுத்து எல்லாமே முடிஞ்சிருமே, அதற்கு பிறகு எல்லாமே அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல். நல்லது பண்ணாதானே சொர்க்கத்துல அடுத்த ஃப்ரீடம் கிடைக்கும் அவனுக்கு. மிகப்பெரிய ஃப்ரீடம் எங்க கிடைக்கும்? உலகத்துல இல்லாத மகிழ்ச்சி, உலகத்தை விட எண்ணி பார்க்க முடியாத மகிழ்ச்சி அங்கேயே கிடைக்கும். அதே நேரத்துல ஒரு பயம், அந்த இடத்துல ஒரு எக்ஸாம் இருக்குது.
ஒரு பரீட்சை இருக்குது, இந்த இந்த பரீட்சையில பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமா, அந்த ரிசல்ட் வரும் பார்த்தீங்களா? இந்த ரிசல்ட் நேரத்துல தான் கியாமத்து நாள். இந்த கியாமத்து நாள் தான் அவன் அவன் நட்டிங்கி அப்படியே மனிதர்களை எல்லாம் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக செருப்பணியாதவர்களாக அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப ஐஷா அலி அல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதர் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக இருந்தா ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துருக்க மாட்டாங்களா? அவனுக்கு அந்த சிந்தனையே வராது அந்த நேரத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதெல்லாம் இந்த உலகத்துல அவன் முன்னால நிற்கும் போது அவனுக்கு அந்த சிந்தனை வராது. அந்த மாதிரி ஒரு பயம் என்பது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவனுக்கு ஏற்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் விளக்கி கூறுகின்றார்கள். அப்போ இந்த உலகத்திற்கு மனிதன் சொல்லுவான், இந்த உலகத்திற்கு என்னை திரும்ப அனுப்பியா அல்லாஹ், நான் திரும்ப நன்மைகளை செய்து விட்டு வருகிறேன், ஆஹ் நான் இன்னும் நிறைய அமல்களை செய்து விட்டு வருகிறேன் என்று சொல்லுவான். அதற்கு அவர்களுக்கு அவனுக்கு அவகாசம் அளிக்கப்பட மாட்டாது. அல்லாஹ் சொல்லிடுவான், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், நீ நரகத்துக்கு போ என்ற நிலை ஆயிடும். அப்ப அதனால உலகத்துல வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் மர மரணத்தை மரணம் வரும் என்பதை அறிவோம். ஆனால் அந்த மரணம் வருவதற்கு முன்னால் நாம் செய்த செயல்பாடுகள் என்ன என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். மரண சிந்தனை என்பது நாமும் நம் அருகில் இருப்பவர்களிடமும் நம்முடைய குடும்பத்தார்களிடமும் நம்முடைய பிள்ளைகளிடம் எந்நேரம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகம் என்பது தற்காலிகம் என்பதை நாம் நினைவுபடுத்தினால்தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் எந்த அளவிற்கு நம்மால் இயன்ற அளவிற்கு உலகத்துல எந்த அளவுக்கு நம்ம உலக தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஓடுகின்றோமோ, மறுமைக்கும் நாம் அதை அதை பூர்த்தி செய்வதற்குண்டான நேரத்தில் நாம் ஓட வேண்டும் என்பதை நமக்கு நினைவுக்கு வரும். எனவே அதன் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமா என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.